யார்கிட்ட இதை அதை தெரியப்படுத்தணும், இதுக்கு எப்படி ஸ்டெப் எடுக்கணுங்கிற ஒரு அவேர்னஸையும் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறதாக தீர்மானிச்சிருக்கோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு தெரியாது, ஏன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்குது. அப்போ இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயமும் இதில் வந்து சேர்ந்து இணைஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு வயலன்ஸை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இது. இப்போ பா பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், இல்லை பெண்களுக்கு எதிரான எந்த வன்முறை ஆகட்டும், அது ஒரு விஷயம் நடக்கும்போது நிறைய ஃபோக்கஸ் ஆகுறது பாதிக்கப்பட்ட பெண்ணை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவமாக ஆகட்டும், முழுக்க முழுக்க அந்த பெண்ணை பற்றி தான் பேப்பர்லையும் நியூஸ்ல எல்லாம் நிறைய வருதே தவிர சம்மந்தப்பட்ட அந்த ஆணை பற்றி யாரும் பேசுறது கிடையாது. அப்போ அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்குது, அந்த பெற்றோரின் மனநிலை, அவங்க உறவினரோட மனநிலை எப்படி இருக்குன்னு யாருமே புரியறதில்லை. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வயலன்ஸ் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கும்போது அரசாங்கமும் நீதிமன்றமும் உடனே அதுக்கு தீர்ப்பு கண்டுபிடிக்க வேண்டும். அதுவே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுத்துட்டு இருந்தாச்சுன்னா தப்பு தவறு செய்தவங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய லூப் ஹோல்ஸ் வந்துடுது. அப்போ ஒரு பெண் வந்து இந்த ஜெண்டர் வயலன்ஸில் பாதிக்கப்படும் போது வித்தின் த்ரீ மந்த்ஸுக்குள்ள அவங்களுக்கு நீதி கிடைக்கும்படி நீதிமன்றம் வந்து செயல்படணும். அதற்கான ஏற்பாடெல்லாம் நம்முடைய அரசு வந்து வழிவகை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நிருபர் கூட்டத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மத மத்தியில் நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துறோம். பெண் குழந்தைங்க அது போல் ஸ்கூல்ஸில் வந்து ஸ்கூ அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஸ்கூலில் வந்து இப்போ வெளியே என்ஜிஓஸ் போகக்கூடாதுன்னு சொன்னாலும் சில இதில் வந்து நாங்கள் தொடர்ந்து பணிபுரியறதுனால நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறதுக்காக இருக்குது. அந்த சினேகிதி அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி வச்சா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ப பதினையாயிரம் பதினேழாயிரம் பெண் குழந்தைங்க வந்து இதில் வந்து அவேர்னஸ் பல விஷயங்கள் அவேர்னஸ் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இதுக்கெல்லாம் எங்களோட முக்கிய நோக்கம் என்னென்னா இந்த டிஜிட்டல் வயலன்ஸை எப்படி வெளிக்கொணர்றது, அதுபோல் இப்போ நண்பன்கிற ஒரு ஆண்களுக்கு ஆண் பையன்களுக்கான ஒரு அமைப்பு எங்களுடைய நிறுவனத்தின் கீழே இருக்குது. அவங்களுக்கும் நாங்கள் நிறைய கொடுக்குறோம். ஏன்னா டிஜிட்டல் வயலன்ஸ் வந்து பண்ணக்கூடாது, how you are responsible for இதெல்லாம் நீங்கள் எப்படி ஸ்டாப் பண்ணணும், இதனால என்ன பாதிப்புகள் இருக்குன்னா அவங்களுக்கும் பல வழியில் நாங்கள் வந்து பயிற்சிகளை கொடுக்குறோம். அந்த பயிற்சிகள் மூலம் அவேர்னஸ் கொடுக்குறதுனால மக்களுக்கு இப்போ எங்களுடைய நெட்வொர்க்கு வேலை பண்ணக்கூடிய இடங்களையும் நாங்கள் பணிபுரிய இடங்களையுமே இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்கு. பெண்கள் வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க, இப்படி வந்து நடக்குது அப்படிங்கிறது. இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா மூலம் இப்போ இது மீடியா கேம்பெயின் மூலமா எப்படி அவங்கள அதை ரீச் ஆகுறதுங்கிறதையும் இந்த பதினாறு நாள்ல one of the tool to eliminate இது டிஜிட்டல் வயலன்ஸாக கொண்டு வந்திருக்கோம். வந்து நம்ம ஒரு ஒன் ஆஃப் the டூலா கொண்டு வந்திருக்கோம். அது போல இப்போ இந்த நியூஸ் நீங்க பேப்பர்ல போடும்போதே நிறைய பேருக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அவேர்னஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அது போல வந்து internal committee, internal complaint committee அப்படிங்கிறது எல்லா கம்பெனிலையும் வைக்கணுங்கிறது ஒரு அரசோட உத்தரவு. அரசு இதை சரியா க வச்சிருக்காங்களா, இது சரியா ஃபங்க்ஷன் ஆகுதாங்கிற சில கண்காணிப்பு குழுவை வச்சிருக்கணும். அது மட்டும் இல்ல, புகார் பெட்டிகள் நிறைய வேணும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வயலன்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா அவ வந்து யார்கிட்ட போய் நான் இதை பண்ணுவேன், ஏன்னா எப் எங்க போய் இது போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நேரம் வந்து இதெல்லாம் பெரிய இதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீ இதெல்லாம் பிரச்சனை பண்ணா நாளைக்கு உன்னை கல்யாணம் யார் உன்னை கல்யாணம் பண்ணுவாங்க, இப்படி சில கேள்விகள் இருக்கு. அப்ப இந்த புகார் பெட்டி இல்ல போஸ்ட் ஆபீஸு இல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு இல்ல சில பொது இடங்கள்ல எல்லாம் இந்த புகார் பெட்டிகளை வச்சு அதை வந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். கமிட்டியில ஒரு தொண்டு நிறுவனம், ஒரு விமன் மத்தியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம் அதுல இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா சில கேஸ்களை வந்து அமுக்கி விடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது வந்து பல கட்டங்கள்ல அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா பெண்களுக்கு வந்து இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. சேஃப்டிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிற நேரத்துல வந்து அரசு கொள்கை அளவிலையும் கலாச்சார மாற்றத்திலையும் சமூக மாற்றத்திலையும் நிறைய கவனம் அரசும் காவல்துறையும் செயல்படுத்தணும். அது போல நீதிமன்றத்தோட இது நிறைய இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் ஒரு கேஸை எடுத்துட்டோம்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கொண்டு போறதுக்கு இல்லாம இந்த மாதிரி கேஸ்களை ஒரு மூணு மாசத்துக்குள்ள அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லும் போது நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.